கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசியிலே சூரியன் புதன் இருக்கிறது. உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறது. பேச்சை குறைங்க. பேச்சில் தேவையில்லாத விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் அவாய் பேசுகிறத அவாய்ட் பண்ணுங்கள். பேச்சின் மூலமாக நீங்கள் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த முயற்சிகள் சக்ஸஸ் ஆகுமானா கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் எதிர்பார்க்காத செய்திகள் அத்தனையுமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இந்த வாரத்தில் உண்டு. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கு அல்லது எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு, வெளிப்படுத்துவதற்கான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. உறவுகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, உறவுகளால் நற்பலன்கள், இது அத்தனையும் இந்த வாரத்தில் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக சிறு தொழில் சுயதொழில் பண்ணுறவங்க அல்லது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பரவாயில்லாமல் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். பட் அதே சமயத்தில் உங்களுடைய ஹையர் ஸ்டடியில் ஒரு சின்ன பிரேக் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன். உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட உற்பத்தி எவ்வளோக்கு இருக்கோ அவ்வளோக்கு உங்களுக்கு சேல்ஸ் இருக்குது. அதற்கு தந்த லாபம் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. அதே கடகராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் ஏதாவது லோன் வாங்கி பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி, இது ஆடி மாதமாக இருந்தாலும் வாங்குறதுக்கான வாய்ப்பு, அல்லது நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்குவதற்கான சூழ்நிலைகள், அல்லது வெஹிக்கிள்ஸ் அதாவது வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்போர்ட்ஸின் மூலமாக அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு அல்லது ஏதாவது கவர்மெண்ட் ஸ்பான்சர்ஷிப் அமைவதற்கு இதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பெரிய லெவலில் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு இந்த வாரம் பரவாயில்லாமல் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரத்தில் எது எப்படி இருந்தாலும் நீங்கள் துர்க்கையை நல்லா வழிபாடு பண்ணணும். அதே சமயத்தில் காளியை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நல்லாயிருக்கும்.